Hello friends, this is Padma from Padma's Home Stories. I hope you're all doing good. And இன்னைக்கு என்ன நம்ம கிச்சன் ரொட்டீன் அண்ட் என்ன சமையல்ங்கிறது பார்க்கலாம். வெண்டைக்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யூஸ்வலாக வெண்டைக்காய் பச்சடி கீரை மிளகூட்டல் இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ணுற மிளகூட்டல் கூட இது பண்ணுவோம். ஏன்னா மிளகூட்டல் வந்து கொஞ்சம் பிளாண்டாக இருக்கும் இல்லையா, இது கொஞ்சம் புளிப்பாக காரம் ஜாஸ்தியாகவும் பண்ணுறதுனால இது அது கூட சைட் டிஷ்ஷாக வைப்பா. இன்றைக்கி நான் வந்துட்டு புடலங்காய், கேரட், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு இது போட்டுட்டு மிளகூட்டல் பண்ண போகிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெண்டைக்காய் பச்சடி. மிளகூட்டல் ரெசிபி நான் போட்டதுனால அதோடது போடலை, ஜஸ்ட் வெண்டைக்காய் பச்சடியோடது மாத்திரம் காட்டுறேன். மத்தன் பச்சடியோடது நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதோடே மாதிரி ஆல்மோஸ்ட் the same. ஆனால் வெண்டைக்காய் பச்சடியில் வெண்டைக்காயை தனியாக ஃப்ரை பண்ணி ஒன்று குக் பண்ணிட்டு அப்புறமா புளியில் போடுறது. வேற மத்தன் பச்சடி இல்லைன்னா வாழைத்தண்டு பச்சடி பண்ணும்போது அதை நேரையே புளியில் போட்டுட்டு நல்லா வேக வச்சு விடலாம். இது இந்த மாதிரி ஃப்ரைக்கு பண்ணுற மாதிரி வெண்டைக்காயை ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறது மீடியம் சைஸில். இருந்துட்டு தேங்காய் எண்ணெயில் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டுருக்கேன். ஃபுல்லாக ஃப்ரை ஆகாதைக்கு ஒரு 2/3 நம்ம ரெகுலராக வெண்டைக்காய் கறி எப்படி பண்ணுறோமோ அதோட 2/3 பக்குவத்தில் உப்பும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு விடுறது. எண்ணெய் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் எண்ணெயை சேர்த்திண்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டாச்சு. அப்புறம் அந்த புளி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, ஒரு தக்காளி சைஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் புளி. சாம்பாரை விட ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ புளிக்காய்ச்சல் வெத்த குழம்பெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதை விட கம்மியாகும். இந்த அமௌண்ட்டுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அளவுக்கு புளி எடுத்துட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு இருக்கேன். அது உப்பு மஞ்சப்பொடி கட்டை பெருங்காயம் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு விடுறது. கொதிக்க விட்டுட்டு இது நல்லா அந்த பச்சை வாசனை போய் சுருங்கினதும் அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக உங்களுக்கு எத்தனை வேணும்னு தோணுறதோ அத்தனையுண்டு வெல்லத்தை சேர்த்திண்டுட்டு ஃப்ரை பண்ணி வச்ச வெண்டைக்காயை மிக்ஸ் பண்ணிட்டு ரொம்ப இளக்கி கொடுக்க வேண்டாம். இளக்கி கொடுத்தது சொன்னானாக்கா அது குழையிற மாதிரி ஆகிடும். ஸோ லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே மீடியம் இதில் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணி எடுக்கிறது. அரைச்சி விடுறதுக்கு தேங்காய், கடுகு, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும், காரமாக இருக்கணும். சில பேருக்கு கடுகு வாசனை பிடிக்காது. ஸோ அவள் ஜஸ்ட் தேங்காயும் பச்சை மிளகாயும் மாத்திரமே அரைச்சி இதில் சேர்த்திக்கலாம். இது இப்போ பார்த்துருக்க இல்லையா, இந்த மாதிரி இழக்காதைக்கு அதை குக் பண்ணி எடுக்கணும், கலரும் போகாது. அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிறது எல்லாம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சோண்டு அரிசி மாவு, தோசை மாவு, இட்லி மாவு எது இருந்தாலும் போய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சேர்த்திட்டு மிக்சியில் இருக்கிறத மீதியை நல்லா தண்ணி விட்டு அலம்பி இதில் சேர்த்திட்டு விட்டு லைட்டாக இளக்கி கொடுத்து கொதிக்க விட்டு விடுறது, அவ்வளோதான். ஆனால் வெண்டைக்காய் வந்து நம்ம குக் பண்ணுறப்போ ஓவர் குக்கும் ஆகக்கூடாது, கலரும் ஆகக்கூடாது. இது இப்போ காட்டுற மாதிரி பச்சை கலர்லேயே இருக்கணும். அப்போ தான் பச்சடி பார்க்கறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பச்சடிங்கிறது இந்த மஞ்சள் கலரும் பச்சை கலரும் ரெண்டு கலரும் விசிபிளாக இருக்கணும். லாஸ்ட்டில் பொரிச்சு கொட்டுறதுக்கு தேங்காய் எண்ணெயில் வெந்தயம், கடுகு, மிளகா வெத்தல், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் கருகாப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு கொட்ட வேண்டியது. அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் பச்சடி ரெடி. மிளகூட்டல் கூட ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதத்து கூடயும் நல்லா இருக்கும். நல்லா டேஞ்சியாக ஸ்பைசியாக இருக்கிற ஒரு side dish. இன்னைத்த வீடியோ இதோட முடியறது. Please subscribe and encourage me. Thank you so much. Meet you again with another useful and interesting video. Bye bye.